கம்பன் கழகத்தின் தலைவர் முனைவர் GV செல்வம் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இந்த கவியரங்கத்தில் வரவேற்புரை வழங்க இருக்கக்கூடிய கம்பன் கழக இணை செயலாளர் ஐயா திரு வீ. இராசேந்திரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். கவியரங்கத்தில் தனது கவிதை கணைகளால் இந்த அரங்கை அதிர வைக்கக்கூடிய கவிச்சுடர் ஐயா கவிதை பித்தன் ஐயா அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். கவியரங்கில் பங்கேற்று கவிதை வாசிக்க உள்ள ஆற்காடு கவிஞர் தமிழ்ச்செம்மல் மா சோதி ஐயா அவர்களையும், பள்ளிகொண்டா மோகன்குமார் அவர்களையும், பெருமாங்குப்பம் சம்பத்து அவர்களையும், கவிஞர் தா அன்பு அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். கவியரங்க நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள அறிஞர் பெருமக்களையும் சான்றோர் பெருமக்களையும் மாணவ செல்வங்களையும் வரவேற்று வரவேற்புரை ஆற்றிட கம்பன் கழகத்தின் இணை செயலாளர் ஐயா வீ. இராசேந்திரன் அவர்களை அன்போடு வேண்டுகிறோம்.
அனைத்து சான்றோர் பெருமக்களையும் வணங்கி மாணவ செல்வங்களுக்கு அன்பான வாழ்த்துக்களை கூறி மீண்டும் ஒரு முறை அவையில் உள்ள அனைவரையும் வணங்குகின்றேன். இந்த இனிய கவியரங்கத்திற்கு தலைமை கவிஞராக வருகை புரிந்திருக்கிற கவிதை பித்தனையா அவர்களை வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஐயா, நீங்கள் வாழ்கிற காலத்திலே நாங்கள் வாழ்கிறோம் என்பதே எங்களுக்கு பெருமை. அவர் அந்த வரவேற்பு கவிதையை வாசித்தாலே போதும், யாருடனும் இருக்காமலும் மருத்துவச்சி கை பிடிக்காமலும் உடல் சலிக்காமலும் என்று தொடங்கினாலே உடம்பெல்லாம் மெய் சிலிர்க்கும். தமிழ் கேட்டு முதல் முதலாக நான் சிலிர்த்தது அவருடைய கவிதை பேச்சை கேட்டுத்தான். நாம் வாழ்கிற போது நமக்கு முன்னே அவர் முன்னே நாம் வாழ்கிறோம் என்பது நமக்கெல்லாம் பெருமை. வேலூர் கம்பன் கழகத்தின் சார்பிலே கவிச்சுடர் ஐயா கவிதை பித்தன் அவர்களை உங்கள் பலத்த கரவொலியோடு வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்ததாக இந்த கவியரங்கத்திற்கு தலைமை ஏற்றிருக்கிற நம்மூர் நாயகர், இந்த விழா இத்தனை சிறப்பாக நடைபெறுவதற்கு முழு முதற் காரணம் கோவி செல்வம் ஐயா தான். சற்றேறக்குறைய 10 நாட்களாக இரவு பகல் பாராமல், ஏங்க பத்திரிகை போய் சேர்ந்ததா, வருவார்களா மாணவர்கள், மாணவர்களுக்கு பரிசு கொடுங்க, எல்லாரையும் தொடர்பு கொள்ளுங்க. நேற்று ராத்திரி கூட 10:30 மணிக்கு பேசினார். அவர் தலைமையிலே இந்த வேலூர் கம்பன் கழகம் இன்னும் சீரும் சிறப்புமாக நடக்கும் என்று உறுதி கூறி அவரை உங்களின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்ததாக இந்த கவியரங்கத்திலே கவிபாட வந்திருக்கிற கவிஞர்கள் எங்களின் துணைத் தலைவரும் ஆட்சி மன்ற குழு உறுப்பினருமாக இருந்து எங்களை எல்லாம் வழிநடத்துகின்ற திரு ஆற்காடு ஜோதி ஐயா அவர்கள் எங்கள் குழுவில் எங்களுடைய கம்பன் கழகத்திலே துணை தலைவராக இருந்து வழிநடத்துவது என்பதை விட மிக நல்ல கவிஞராக பணிவுடன் இன்சொல் நாதல் என்ற வள்ளுவனின் குரலுக்கேற்ப நடந்து கொண்டு எங்களெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற ஜோதி ஐயா அவர்களை வருக வருக என்று உங்களின் சார்பிலே வரவேற்கின்றேன். அடுத்ததாக பள்ளிகொண்டா மோகன்குமார், மிக நல்ல கவிஞர், ஓய்வு பெற்ற பள்ளி தலைமை ஆசிரியர். அவரை பற்றி சுவாரஸ்யமான ஒரு குறிப்பு. அவருடைய பள்ளியிலே அவர் ஓய்வு பெறுகிற போது கடும் எதிர்ப்புகளுக்கிடையே, எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க, வள்ளுவரின் சிலை வைப்பதற்கு எதிர்ப்பு, ஆனாலும் கூட போராடி அவர் பணிபுரிந்த பள்ளியிலே வள்ளுவரின் சிலை வைத்து ஓய்வு பெற்றவர். மிகச்சிறந்த ஒரு தமிழ் ஆர்வலர். அவரை உங்களின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக மருத்துவத்துறையிலே இருந்து மிகச்சிறப்பாக தமிழ்துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கிற அரசின் கனல் என்ற கவிதை நூலுக்கு தமிழக அரசின் சிறந்த கவிஞர் பரிசு பெற்ற என் அருமை சகோதரர் பெருமாங்குப்பத்து சம்பத் என்பவரை அன்போடு அழைக்கின்றோம், உங்களின் சார்பிலே வரவேற்கின்றோம். அடுத்ததாக 90களின் தொடக்கத்திலே வேலூரிலே நான் நேரடியாக கண்ட காட்சி, திரு அன்பு அவர்கள் என்னில் மூத்த சகோதரர், 90களிலேயே இந்த தமிழ் பேசுகிற பசங்க பள்ளி பருவத்தில் இருக்கிற மாணவர்கள் எடுத்து, நான் 9th 10th படிக்கிறேன், காலையில் சைக்கிளில் வீட்டுக்கு வந்தார், யாருன்னு தெரியாது, தமிழ் கொஞ்சம் பேசுவான்றது பள்ளியில் பார்க்குறாரு. வீடு திருவிக்கா மன்றம் தொடங்குகிறோம், திருவிக்கா பெரிய தமிழறிஞர்னு தெரு தெருவாக சைக்கிளில் எங்களை கூப்பிட்டு பசங்களெல்லாம் பேச வச்ச பெருமை கவிஞர் அன்பை சார். அவரையும் உங்கள் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக 80 வயதை கடந்தாலும் கூட தேனி போல என்னை சுறுசுறுப்பாக ராத்திரி 10:30 மணிக்கு பேசுகிறார் சோலை என்ன செயலாளர். ராஜா அந்த வேலை முடிச்சிட்டிங்களா? எனக்கு கொஞ்சம் பயம், நான் காலையில் மார்க்கெட் போனால் எழுந்துப்பேன், அவர் எழுந்திருப்பாரான்னு சந்தேகப்பட்டால் என்னை எழுப்புறாரு. இது முடிச்சிட்டேங்க. இன்னொரு சிறப்பு என்னென்னா, எங்கள் செயலாளர்கிட்ட நான் என்ன வேலை செய்யணும்னு எனக்கு சொல்கிறதில்ல அவர், நான் சொல்ல அவருக்கு, ராஜேந்திரா என்ன வேலை இருக்குது, அடுத்து என்ன சொல்லு நீ அப்படி என்று எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற சோழநாதன் அவர்களையும் உங்களின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக பொருளாளர், ஒன்றும் கவலைப்படாது சிப்போ நான் போட்டு வரேன் கவர், தைரியமாக எங்களுக்கு பொருளை வழங்கி எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற பொருளாளர் எங்கள் அன்பு சகோதரர் திரு திருநாவுக்கரசு ஐயா அவர்களையும் உடனிருந்து எங்களையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்களையும் வேலூர் கம்பன் கழகத்தின் சார்பிலையும் வருகை புரிந்திருக்கிற தமிழரின் சார்பிலையும் வருக வருக என்று வரவேற்பதை பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரே ஒரு செய்திதான் மீண்டும் சொல்வேன். இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் கவிதை வாய் திறந்தாலே கொட்டுகிற அளவுக்கு ஆற்றல் நமக்கெல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறது. அப்பேற்பட்ட கவிஞர் இங்கு வருகை புரிந்திருக்கிறார். உங்களின் சார்பிலே கவிஞர்களையும் கவிஞர் குழுவை சார்ந்த கவிஞர் பெருமக்களையும் எங்கள் தலைவர் உள்ளிட்ட குழுவையும் அவையோரையும் வேலூர் கம்பன் கழகத்தின் சார்பிலே என் இதயத்து தடாகத்து மலர்களை காணிக்கையாக்கி வரவேற்பு வாசலிலே நின்று வருக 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 என்று வரவேற்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. குடியேற்றம் கம்பன் கழகத்தின் சார்பில் இந்த கம்பன் கழகத்தின் தலைவர் ஐயா GV செல்வம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக இங்க கவியரங்க தலைமை வகிக்க வந்துள்ள கவிப்பித்தன் ஐயா அவர்களுக்கு குடியேற்றம் கம்பன் கழகத்தின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.